இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், இந்த நாங்கள் பொதுவாக இந்த ரமலான் மாதங்களிலே நாங்கள் உணரக்கூடிய ஒரே ஒரு விடயம்தான், அதாவது பசி தாகம் என்ற வகையிலே நாங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது இந்த நோன்பின் மூலம் எங்களுக்கு நாங்கள் உணரக்கூடிய கஷ்டங்களை மற்ற நாட்களிலும் அதே போன்று உலகிலே ஏனைய பகுதிகளிலே கஷ்டங்களுக்கும் மத்தியிலே சிரமங்களுக்கும் மத்தியிலே ரமலானை அனுபவித்துக் கொண்டும், ரமலான் அல்லாத காலங்களில் கூட ரமலான் போன்றே தங்களுடைய வாழ்க்கையிலே நடத்தி வரக்கூடிய எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய கஷ்டங்களை பற்றியும் உணர வேண்டிய ஒரு நிலை, ஒரு கடப்பாடு, ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் என்ன சொல்ல இருக்கின்றீர்கள் சகோதரர் இஸ்மாயில் அலிமி அவர்களே?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத். அம்மா பஅத். அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதான் மாதத்திலே அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள் என்று பார்க்கின்ற போது பல விடயங்கள் இருக்கின்றன. அதில் விசேடமாக எங்களுடைய தலைப்போடு ஒத்துவரக்கூடிய விடயம்தான் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை உணரக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே அடுத்தவர்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் அவற்றை நாங்களும் அறிந்து உணர்ந்து அவர்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற சமூக உணர்வு உண்மையிலே எங்களிடத்தில் எதிர்பார்க்கப்படுகின்றது. உண்மையில் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்க்கலாம், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே இது தொடர்பாக கூறியிருக்கின்றார். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். நான் குறிப்பாக ஒவ்வொரு வசனத்தை மாத்திரம் ஞாபகப்படுத்துகின்றேன். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக மூமின்கள் எல்லோருமே சகோதரர்கள். அவர்கள் வடக்கில் இருந்தாலும் கிழக்கில் இருந்தாலும் மேற்கு கிழக்கில் இருந்தாலும் அவர்கள் உலகத்திலே எந்த பகுதியில் இருந்தாலும் முஸ்லிம்கள் சகோதரர்கள் என்பதை அல்லாஹு தாலா ஆணித்தரமாக சொல்லுகின்றான். எனவே நான் முஸ்லிம் என்று சொல்பவன் எங்களுடைய சகோதர முஸ்லிம்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களையும் சகோதரனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முதலாவது அம்சம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக பல ஹதீஸ்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே விசேடமாக சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவகப்படுத்தி சொன்னார்கள் பல விடயங்களை. ஒரு ஹதீஸ் இப்படி வருகின்றது: அல் முஃமினூன ஃபீ தவாத்துஹிம் வ தராஹுமிஹிம் கமஸலில் ஜஸதில் வாஹித். முஸ்லிம்கள் தங்களுடைய அன்பு காட்டுவதிலும் பரஸ்பரம் ஒத்துழைப்பதிலும் கமஸலில் ஜஸதில் வாஹித், அவர்கள் ஒரே ஒரு உடலை போன்றவர்கள். இந்த உருவகத்துக்கு மேல சொல்வதற்கு எதுவும் இல்லை. தொடர்ந்து சொன்னார்கள், இதா ததா அலஹு சாயிருல் ஜஸத் குல்லுஹு. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு உடம்பு நோய்வாய்ப்பட்டுச்சுன்னு சொன்னால் ஏனைய உடம்புல ஒரு பகுதி நோய்வாய்ப்பட்டுன்னு சொன்னால் உடம்புல அடுத்த பகுதிகளும் அந்த நோவை வந்து உணரும். அப்ப இந்த நோவை உணர்ன்ற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தூக்கமின்மையாலையும் காய்ச்சலாலையும் பாதிக்கப்படும். அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவகப்படுத்தி சொன்ன விடயம். எனவே எங்களுடைய முஸ்லிம் சமூகம் என்பது ஒரு உடல். அந்த சமூகத்துடைய உடல்ற ஒரு பகுதியாக உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டாலும் அது எங்களுக்கு நோவு தரக்கூடியதாக, எங்களுக்கு கவலையும் கரிசனையும் தரக்கூடியதாக நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இஸ்லாம் விரும்பக்கூடிய அந்த சகோதரத்துவம் எங்களிடத்தில் இருக்கின்றது என்ற அம்சத்தை நாங்கள் பெறலாம். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன், எங்களுடைய தலைப்போடு இருக்கக்கூடிய பர்மாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நடக்கக்கூடிய துன்பங்களாக இருக்கலாம், ஷாமில் இருக்கக்கூடிய துன்பங்களாக இருக்கலாம், இது பற்றி நாங்கள் அதிக கவலை கொள்ள வேண்டும், கரிசனை கொள்ள வேண்டும், கதைக்க வேண்டும், எங்களால் முடிந்த காரியங்களை செய்ய வேண்டும்.
நிச்சயமாக ஆமாம், நிச்சயமாக மௌலவி அவர்களே, என்னென்னு சொன்னால் இன்றைய நிலையிலே நாங்கள் பல்வேறு துன்பங்கள், பல்வேறு துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் நன்றாகத்தானே இருக்கின்றோம், நாங்கள் மூன்று வேளை நன்றாக உணவு அருந்துகின்றோம், அதே நேரம் நன்றாக உடுத்துகின்றோம், நல்ல முறையிலே நல்ல சுவாச சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் அதுவல்ல உண்மை. நாங்கள் அனுபவிக்கின்ற சுதந்திரம், நாங்கள் அனுபவிக்கக்கூடிய இன்றைய சலுகைகள் எல்லாம் இது வெறுமனே எமக்கு உரியது மட்டுமல்ல, இது நாங்கள் ஏனையவர்களுடையதை நாங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எமக்கு உரியது என்பது இன்னும் நாங்கள் கிடைக்கப்பெறவில்லை. எமக்கு உரியது என்பது இன்னும் உலகில் எங்கேயோ ஒரு மூலையிலே இருக்கின்றது. அதனை நாங்கள் எங்களுடைய கைகளுக்கு இன்னும் எடுத்துக்கொள்ளவில்லை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே சிரியாவிலே வாழக்கூடிய மக்களுக்கும் இன்று மியான்மரிலே கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் மத்தியிலே நான் நினைக்கின்றேன் மௌலவியர்களே, வெளியாகி இருந்த அத்தனை புகைப்படங்கள், வீடியோக்கள் அவைகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கின்றோம், இந்த இவ்வாறான ஒரு நிலையிலே ஏன் எங்களால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு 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 நிலைமை காணப்படுகின்றது என்ற ஒரு ஒரு ஆதங்கம், ஒரு ஒரு எங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருக்கின்றோம் என்ற ஒரு ஆதங்கம் நிச்சயமாக மனதிலே தேம்பியே கிடக்கின்றது. இந்த வகையிலே மௌலவியர்களே, இன்றைய நிலைமைக்கு யார் காரணம், இதை எந்த வகையிலே நாங்கள் தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஆம், உண்மையில் முஸ்லிம்கள் உலகத்திலே துன்பம் பட்டு கொண்டிருப்பது இது மியன்மார், ஷாம் என்று நாங்கள் இரண்டு நாடுகளை மட்டும் குறிப்பிட முடியாது. உண்மையிலே தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம், பலஸ்தீன் பூமி, அதே போன்று காஷ்மீர், அதே போன்று செச்சினியா, உண்மையில் பொஸ்னியா, இது போன்ற நாடுகள் வாழக்கூடிய முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்தாலும் கூட அவர்கள் சொல்லொணாத துன்பங்களுக்கு ஆளானார்கள். உண்மையில் இந்த முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பது யார்? இதுதான் உண்மையில என்னால் இயலாத நிலைமையை இட்டு கவலைப்படுகின்றேன் என்று எல்லோரும் சொல்லிக் கொள்கின்றார்கள். உண்மையிலே இதை பாதுகாப்பை யார் கொடுப்பது என்று பார்த்தால் நிச்சயமாக தனி நபராக என்னால் கொடுக்க முடியாது, தனிநபராக உங்களால் கொடுக்க முடியாது. உண்மையிலே அதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறின ஹதீஸ் ஒன்றை ஞாபகப்படுத்தி நான் நேரடியாக வரலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இமாமு ஜுன்னா யுகாத்தலு மின் வராஹி வ யுத்தகா பிஹி. இந்த ஹதீஸ் மிகவும் தெளிவாக சொல்லுது. உண்மையில சமூகத்துடைய தலைவர் கேடயத்தை போன்றவர். அந்த கேடயத்துக்கு பின்னால் இருந்து தான் போராடப்படும், அந்த கேடயம் தான் பாதுகாப்பாக இருக்கும். இப்ப இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பு என்று வார நேரம் உண்மையில இன்று அந்த கேடயம் இருக்குதான்னு பார்த்தால் என்ன சொல்லுவோம்? கேடயம் இல்லை. கேடயத்துக்கு பதிலாக என்ன இருக்குது என்று சொன்னால் உண்மையில துண்டாடப்பட்ட நிலங்களாக பல தலைவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இந்த பல தலைவர்களாக இருந்தும் கூட அந்த தலைவர்கள் சாதாரண முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வை கூட பெறவில்லை. உண்மையிலே முஸ்லீம்கள் இந்த மியன்மார் தொடர்பாக ஒரு விடயத்தை நான் குறிப்பிடலாம், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இங்கிலாந்திலே இருந்து வெளியாகியிருக்கக்கூடிய சேனல் 4 என்ற தொலைக்காட்சி, அதனுடைய செய்தியிலே ஒரு கிளிப் இருக்கின்றது, அதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உண்மையிலே மியன்மாரிலிருந்து 4 பகல்கள் 4 இரவுகள் என்று பயணித்து வருகின்றார்கள் முஸ்லீம்கள். வந்த முஸ்லீம்களை யார் திருப்பி அனுப்புகிறார்கள் என்று பார்த்தால் கவலைக்கிடமான விடயம், பெரும்பான்மையாக வாழக்கூடிய பங்களாதேஷ் என்ற நாடு, அந்த நாட்டுடைய அதிகாரிகள் திருப்பி அனுப்புகின்றார்கள். அவர்களிடம் கேட்கப்பட்ட போது சொல்கின்றார்கள், எங்களுக்கு தலைமைத்துவத்திலிருந்து வந்த கட்டளையை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம். எனவே நான் நினைக்கின்றேன், முஸ்லிம்களை பாதுகாப்பதாக எங்களுடைய தலைமைத்துவங்கள் இல்லை. ஏன் இந்த தலைமைத்துவம் இல்லை என்று சொன்னால், உண்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த கேடயம் என்பது இந்த கேடயம் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கேடயம் அவர்களுக்கு பின்னால் போராட வேண்டும், அதே போல அந்த கேடயம் பாதுகாப்பும் அளிக்க வேண்டும். உண்மையில் அந்த கேடயம் இல்லாமல் போய் நான் நினைக்கின்றேன் 90 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. உண்மையில் அந்த 56 முஸ்லிம் நாடுகளாக இருந்து கொண்டு அந்த நாடுகளின் தலைவர்களாக தலைவிகளாக இருப்பவர்கள் எதனை செய்கின்றார்கள் என்று சொன்னால் மேற்கத்தியத்துடைய விருப்பத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், அல் குர்ஆனுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள் என்று. உண்மையில் யாரும் அல் குர்ஆனுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு போகவில்லை. கவலைக்கிடமான செய்தி என்னவென்று சொன்னால், முஸ்லிம்கள் இன்னும் உணர்வோடு இருக்கின்றார்கள். உண்மையில் பாருங்கள், அல்லாஹு தாலா ஒரு கட்டளையை தான் போடுகின்றான். ரமதான் மாதம் வந்து விட்டது, நோன்பு நோருங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் அந்த கட்டளையை கேட்டு ஒரே நேரத்திலே நோன்பு நோக்கின்றார்கள். ஆனால் இதே கட்டளை எத்தனையோ கட்டளை இருக்கின்றன. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். உங்களுடைய, அதாவது தனவந்தர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், அவர்களுடைய செல்வத்திலே கேட்டு வருபவர்களுக்கும் இல்லாமல் இருப்பவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. உண்மையில பாருங்க, வந்து இன்றைக்கு நாங்க பார்க்கலும் வந்து உலகத்துல வந்து ஏழ்மையில இருக்கவங்க ஏழ்மையில இருந்து கொண்டே இருக்கிறாங்க, பணக்காரர்கள் வந்து பணக்காரர்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்த உண்மையில வந்து பணக்காரர்கள்ட்ட இருக்கிற சொத்துக்கு அல்லாஹ் தாலா சொல்றான், அவங்களோட சொத்துல பங்கொன்று இருக்குது கேட்டு வருபவர்களுக்கு, இல்லாமல் இருப்பவர்களுக்கு. இப்ப நான் கேட்கிறேன் வந்து இந்த மியன்மார்லையும் ஷாம்லையும் அதே போன்று காஷ்மீர்லையும் ஈவன் வந்து பாகிஸ்தானுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மையில தேவை இருக்கின்றது. இதனை தனியாக நான் செய்ய முடியாது. நிச்சயமாக யார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒழுங்கு இருக்கின்றது, பைத்துல் மால் என்ற ஒழுங்கு. அந்த பைத்துல் மால் எந்த ஒழுங்குக்கு கீழ் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு தலைவர் என்ற அடிப்படையில் வர வேண்டும். நான் நினைக்கிறேன் நீங்கள் கேட்ட கேள்வி இதுக்கு யார் பொறுப்பு, உண்மையில யார் பொறுப்புன்னு பார்த்தா நிச்சயமாக வந்து தனிநபரை நாங்க சொல்லாம ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு.
ஆமாம், சகோதரர் அஜித் இக்பால் அவர்களே, நீங்கள் கூறுங்கள், இந்த நிலை ஒரு எமக்கு இந்த மீடியாக்கள் மட்டும் எடுத்துக்கொண்டால் ஒரு உடனடி நிகழ்ச்சியாக நடைபெற்றது. ஆனால் எமது மக்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியாது ஏன் இந்த உடனடி பிரச்சனைக்கான காரணம் என்ன. மியன்மாரில் மக்கள் தாக்கப்பட்டார்கள், அவர்கள் வெட்டப்பட்டார்கள், ஃபேஸ்புக்கில் மட்டும் என்று வருகின்றது. மற்றும் ஒரு முஸ்லீம் நாடுகளில் இருக்கும் மீடியாக்கள், முஸ்லீம் மீடியாக்கள் என்று கூற முடியாது, முஸ்லீம் நாடுகள் மீடியாக்கள் கூட ஏதோ ஒரு நாட்கள் அல்லது ஒரு செகண்டாக ஒளிபரப்பப்பட்ட இந்த செய்திகளின் உடனடி காரணங்கள் என்ன, அல்லது உடனடியாக இது வெளியாகி இருக்கின்றதா, இது என்ன நடைபெற்றது? அதாவது எங்களுக்கு தெரியும் அவர்களுக்குரிய சிட்டிசன்ஷிப் மறுக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கின்றது. அதாவது அவர்கள் குழந்தைகள் பெறுவதென்றால் வந்து அவர்கள் அரசாங்கத்தின் அனுமதி எடுக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு ஒரு பல நெருக்கங்களுக்கு மத்தியில் இருக்கும் இந்த மக்களுக்கு ஏன் இவர்களுடைய குரல்கள் இதுவரை எழுப்பப்படவில்லை?
நீ நிறைய நிறைய கேள்வி அதில் கேட்டுருக்கிறீங்க. ஆனால் சுருக்கமாக அதை சொல்றதா இருந்தால், பேமிய முஸ்லீம்கள் அல்லது இந்த Myanmar Muslims என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் 8ஆம் நூற்றாண்டுல இருந்து பூர்வீகமாக அங்கே இருக்கின்ற முஸ்லீம்கள். அதாவது பல்வேறு முஸ்லீம்களுடைய டர்க்கிஸ் வேறு வேறு பேக்ரவுண்டை சேர்ந்த முஸ்லீம்கள் அங்கே இருக்கிறாங்க. இப்போ இலங்கையிலே சிறுபான்மையாக நாங்கள் இருக்கிறத போல மியன்மார்லேயும் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருக்கிறாங்க. இலங்கையில ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, எங்களுடைய சிறுபான்மை என்றதற்காக எங்களுடைய பிரஜா உரிமை மறுக்கப்படவில்லை. இலங்கையில வந்து தோட்டக்காட்டு தமிழர்களுக்கு, அதாவது மலைய தமிழர்களுக்கு பிரஜா உரிமை ஆரம்பத்தில் மறுக்கப்பட்டிருந்தது.
அந்த நிலையில அந்த மறுக்கப்படுறதுக்கு முதல், அதாவது பிரஜா உரிமை அன்றிய ஒரு நிலையில ஒரு சமூகம் ஒரு இடத்துல வாழ்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான, அதாவது சாதாரண பிரஜைகள் அனுபவிக்கக்கூடிய ஸ்பெஷல் உரிமைகள் மாத்திரமல்ல, சாதாரண பிரஜைகள் அனுபவிக்கக்கூடிய உரிமைகளை கூட இல்லாத நிலையில வாழ்றது. இப்படி நீண்ட காலமாக மியன்மாரிலே முஸ்லிம்கள் வாழ்ந்து வரார்கள். மியன்மார் முஸ்லிம்களே அந்த நாட்டு பிரஜைகள் என்று அந்த நாடை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஒரு பௌத்த நாடு, உங்களுக்கு தெரியும். ஆகவே பௌத்த தீவிரவாதம் அடிக்கடி மியன்மாரிலே தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு சிறுபான்மை இனங்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற அட்டூழியங்களினூடாக ஆட்சிக்கு வருகின்ற அல்லது பௌத்த தங்களுடைய மேலாதிக்கத்தை அந்த சமூகத்திலே தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நிலை, அரசியல் சூழ்நிலை இருக்கிறது. உண்மையிலே உடனடி காரணம் என்னவென்றால் முஸ்லிம்களுடைய பிரதேசத்திலே அதாவது மியன்மாரை சேர்ந்த சில பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் என்ற காரணத்துக்காக முஸ்லிம்கள் தான் இதற்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லித்தான் அந்த சில கொலைகள் இடம்பெற்றது. அந்த கொலைகள் பல்கி பெருகி ஏற்கனவே அவர்களிடம் ஊட்டப்பட்ட அந்த இனவாத சிந்தனைகள் எல்லாம் ஊடுருவி மியன்மாரிலே ஒரு பாரிய ஒரு இன அழிப்பு நடவடிக்கைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இங்கு நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சிறுபான்மையாக முஸ்லிம்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே இவ்வாறான அநியாயம் முஸ்லிம்களுக்கு நடைபெறுகின்ற போது பெரும்பான்மையாக வாழ்கின்ற முஸ்லிம்கள் வாழ்கின்ற முஸ்லிம் நாடுகளுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது என்றால், முஸ்லிம் நாட்டிலேயே முஸ்லிம் ஆட்சியாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, உண்மையில் நாங்கள் பஷர் அல் அசதை வந்து ஒரு முஸ்லீம் என்று சொல்வதில்லை, அவன் ஒரு இஸ்லாத்துக்கு அப்புறமான ஒருவன். இருந்தாலும் கூட முஸ்லிம்கள் என்று தங்களை கிளைம் பண்ணி கொள்ளக்கூடிய அந்த செக்ட் அல்லது முஸ்லிம்கள் என்று ஆட்சியாளர்கள் என்று தங்களை கிளைம் பண்ணக்கூடியவர்களே முஸ்லிம்களை படுகொலை செய்கிறார். முஸ்லிம்களை எவ்வாறு படுகொலை செய்கிறார்கள் என்றால், சிறுவர்கள் பெண்களை மிக கொடூரமாக படுகொலை செய்வதனூடாக இந்த ரிவல்யூஷனில் இருந்து முஸ்லிம்கள் வித்ட்ரோ பண்ண வேண்டும் என்ற ஒரு உளப்பாங்கை முஸ்லிம்களிலே விதைக்க நினைக்கின்ற பொழுது, சிறுபான்மை பௌத்த மதத்தை அடிப்படையாக கொண்ட வேறொரு சமூகம் வந்து முஸ்லிம்கள் மீது இவ்வாறாக அத்துமீறுவது ஒரு சாதாரண விஷயம். 83ஆம் ஆண்டு இலங்கையிலே நாங்கள் பார்க்கிறோம், தமிழ் சிறுபான்மை இனங்கள் நெருப்பிலே தீயிலிட்டு கொளுத்தப்பட்டார்கள். ஒரு சில தினங்களுக்குள் எத்தனையோ மனிதர்கள் எரியூட்டப்பட்டார்கள். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனால் இதில் உள்ள அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல விஷயம் என்னென்றால், முஸ்லிம் உம்மத்தினுடைய ஒரு அங்கமாக அவர்கள் உணரப்படுகிறார்கள். தமிழ் சமூகம் தங்களுடைய பிரச்சனையை வெளியுலகு கொண்டு வரும் பொழுதுகின்ற பொழுது எவ்வளவோ கஷ்டப்பட்டு தமிழ் சமூகம் நின்று கத்த வேண்டும் அந்த பிரச்சனையை. ஆனால் மியன்மார் முஸ்லிம்களுக்கு அந்த நிலை அல்ல. மியன்மார் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை நடக்கும் பொழுது புலம்பெயர்ந்து வந்திருக்கின்ற ஸ்ரீலங்கன் முஸ்லிம்கள் இப்ப அதை பற்றி கதைக்கிறார்கள். உதாரணத்திற்கு அதுதான் எங்களுடைய உம்மத்திலே இருக்கின்ற ஆக பெரிய ஸ்ட்ரென்த். ஆனால் இந்த ஸ்ட்ரென்த் எவ்வாறு உண்மையான பிராக்டிக்கல் ஸ்ட்ரென்த்தாக மாறும் என்றால், உண்மையிலேயே இந்த முஸ்லிம் சமூகத்தை பார்த்த நேரம் முஸ்லிம் தளபதி ஒரு ஆள் காலித் இப்னு வலீதை சந்திக்க போகின்ற பொழுது காலித் இப்னு வலீதை சந்திக்க போகின்ற பொழுது அவர்களுடைய பாதிரிமார்கள் இவ்வாறு டோலான ஒரு மனிதன், தடந்தோல் கொண்ட ஒரு மனிதன், தாடி வைத்த ஒரு மனிதன் வருவானாக இருந்தால் அந்த படைக்கு தலைமை தாங்கி அந்த படையுடன் போராடுவதற்கு பயந்து கொள்ளுங்கள் என்று எச்சரித்து பாதிரிமார்கள் காலித் இப்னு வலீதையும் அவர்களுடைய படையையும் சந்திப்பார்கள். இவ்வாறான ஒரு நிலையில் தான் நாங்கள் இருந்தோம். ஒரு கப்பலை பறிமுதல் செய்தார்கள் என்ற அடிப்படையிலே ராஜா தாகிருக்கு முகமது பின் கசாம் அந்த காசிமுடைய தலைமையிலே 17 வயது தளபதி வந்து இந்திய சிந்திலே குதித்து இந்தியாவை கைப்பற்றின வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டது, அதுக்கும் இலங்கையில் சம்பந்தம் இருக்கிறது. இவ்வாறு ஒரு பெண்ணுடைய கூக்குரலுக்காக படை அனுப்பப்பட்டு அந்த கூக்குரல் எழுப்பிய பெண்ணுடைய சிறைச்சாலைக்கு சென்று அந்த பெண்ணை விடுதலை செய்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். எவ்வாறு இதெல்லாம் சாத்தியப்பட்டது? முஸ்லிம் உம்மத் ஒரு உம்மத்தாக இருந்தது. உண்மையில் நீங்கள் கேட்ட கேள்விக்குரிய சரியான பதில் என்றால், முஸ்லிம்களுக்கு இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைகள் அல்லது சமூக பிரச்சனைகளை ஒழுங்கான முறையிலே நாங்கள் நிர்வகிக்கணும். அவர் ஒரு மேய்ப்பாளர், ஒரு சமூகத்துக்கு, ஒரு வீட்டுக்கு, ஒரு குடும்பத்துக்கு எவ்வாறு ஒரு மேய்ப்பாளர் தேவையோ, இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய விவகாரங்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு மேய்ப்பாளர் தேவை. அந்த மேய்ப்பாளர் எங்களுக்கு கிடையாது. முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பதற்கு சகோதரர் இஸ்மாயில் சொன்னதை போல முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பதற்கு ஒரு பாதுகாப்பு அரண் தேவை, அது எங்களுக்கு கிடையாது. இந்த முஸ்லிம்களுடைய பிரச்சனையை இந்த உலகத்திலே முஸ்லிம்களை பாதுகாத்து முஸ்லிம்களுடைய விவகாரத்தை, உள் விவகாரத்தை, எங்களுடைய விவகாரத்தை சீர் செய்வதற்கு, முஸ்லிம்களை யுனைட் பண்ணுவதற்கு, ஒற்றுமைப்படுத்துவதற்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த மியன்மார் முஸ்லிம்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மியன்மார் முஸ்லிம்கள் எவ்வளவு கேவலமான விஷயம் என்றால், இப்ப கடந்த சில நாட்களுக்கு முதல் மியன்மாருடைய பிரசிடென்ட் மியன்மார் முஸ்லிம்களை பற்றிய இந்த பிரச்சனை நடைபெறும் பொழுது சொல்கின்றார், மியன்மார் முஸ்லிம்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்களை நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், வெளியேற்றி UN அமைத்து கொடுக்கின்ற ரிஃப்யூஜி கேம்பிலே இவர்களை கொண்டே வைக்க வேண்டும். எந்த ஒரு பொறுப்புள்ள பிரசிடென்டும் ஆக குறைந்தபட்சம் பின்கதவால் சில வேலைகளை செய்வான், முன்கதவால் பேசும் பொழுது வேற மாதிரி பேசுவான். இல்லை நாங்க எங்கட ஊர்ல கேம்பை வச்சு அவங்கள பராமரிக்கிறோம் என்றாவது சொல்லுவான். அவன் சொல்லுவான், இல்ல யூஎன்ற கேம்புக்கு நாங்க அனுப்ப போறோம் எங்கட நாட்டில் வாழ்ற மக்களை என்று. சகோதரர் சொன்ன மாதிரி பங்களாதேஷ் கவர்மெண்ட், முஸ்லீம் கவர்மெண்ட், போர்டர்ல இருக்கிற கவர்மெண்ட் மியன்மார் முஸ்லீம்களை திருப்பி அனுப்புகிறது என்றால் அப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்டை ஏன் முஸ்லீம்கள் வைத்திருக்கிறார்கள் பங்களாதேஷில்? அதான் இங்க உள்ள கேள்வி.
நிச்சயமாக நிச்சயமாக மிகவும் உணர்வுபூர்வமாக கருத்தீர்கள் சகோதரர் இக்பால் அஜித் அவர்களே. அதில் இன்னும் ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது மியன்மாரிலே கிட்டத்தட்ட 8.1 வீதமான முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள் என்று, கூடுதலாக அதிகமான நகரங்களிலே பள்ளிவாசல்களும், அதாவது கிட்டத்தட்ட இலங்கையை போன்ற ஒரு வடிவமைப்பு அங்கு காணப்பட்டாலும் குறிப்பிட்ட ஒரு மாகாணத்தின் 3 மாவட்டத்தில் உள்ள முஸ்லிம்களுக்கு தான் இந்த பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனைய பகுதிகளில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அவர்கள் நிம்மதியான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு ஒரு அதாவது கண்கூடாக காணக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய மற்ற முஸ்லிம்களின் உணர்வு இந்த விடயத்தில் அவர்கள் எவ்வாறான செயற்பாடுகளை அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்? அவர்கள் தாங்கள் அமைதியான முறையில இருந்து தாங்கள் அரசுக்கு பயந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களா, அல்லது இவ்வாறான ஒரு செயற்பாடிலே ஏனைய முஸ்லிம்களோடு சேர்ந்து நாங்களும் போராட வேண்டும் அல்லது அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லையா என்பது இது சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன். மௌலவி அசை இஸ்மாயில் அவர்களிடம் கேட்டு பார்ப்போம் என்று.
ஆமாம், உண்மையில முஸ்லிம்கள் எங்க இருந்தாலும் சமூக உணர்வோடு இருக்கிறாங்க. அப்ப உண்மையில வந்து மியன்மார்ல இருக்கக்கூடிய சகோதர முஸ்லிம்களுக்கு நடக்கக்கூடிய துன்பத்தை பார்த்து அங்க இருக்கிற முஸ்லிம்கள் வந்து உண்மையில வந்து எங்களை விடவும் கூடுதலான உணர்வோடையும் ஆத்திரத்தோடையும் இருப்பாங்க. இப்ப இதுல வெளிப்பாடு எங்க நாங்க பாக்குறோம்னு சொன்னா, மியன்மார் குடிவாசிகள் இருக்கிறாங்க வந்து தாய்லாந்துல. எங்களுக்கு உண்மையில வந்து மீடியால வந்து நாங்க ஃபேஸ்புக்லயோ அல்லது வந்து அல் ஜசீரா அல்லது BBC போன்ற சேனல்கள் பார்க்கறதுக்கு முந்தி நாங்க அவதானிச்சு எங்கன்னு சொன்னால், உண்மையில வந்து தாய்லாந்துல வந்து தாய்லாந்து பாராளுமன்றத்துக்கு முன்னாலேயும் மியன்மார் வந்து அந்த இதுக்கு தூதரகத்துக்கு முன்னாலேயும் முஸ்லீம்கள் போய் அங்க வந்து புரொட்டஸ்ட் பண்ணினாங்க. இதுதான் முதலாவது நடந்தது. அப்ப அங்க கலந்து கொண்டவங்க யாருன்னு சொன்னா இந்த Rohingya முஸ்லீம்கள். அதே நேரம் வந்து மியன்மார்ல இருந்து பல காலத்துக்கு முன்பு வந்தவங்க. அப்ப உண்மையில அரசியல் காரணத்துக்காக. அப்ப நான் நினைக்கிறேன் வந்து அவங்களால முடிஞ்சதை செய்யறாங்க. உண்மையில இன்னொன்று பார்க்கணும் என்னன்னு சொன்னால், சுதந்திரமான பத்திரிகை எதுவுமே அங்க இல்லை. உண்மையில வந்து அந்த நாடு எதையுமே உள்வாங்கல்ல. அப்ப எங்கிருந்து இந்த தகவல்கள் கிடைக்குதுன்னு சொன்னால், அங்கிருந்து வந்த மக்கள் பங்களாதேஷ் போர்டர்ல இருக்கிற நேரத்தில் அந்த கேம்ப்ல இருந்து தான் இந்த தகவல் எல்லாம் திரட்டப்படுது. அங்கிருந்து வரக்கூடிய தகவல் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். எனவே நான் நினைக்கின்ற நீங்க கேட்ட மாதிரி அந்த மியன்மார் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஏனைய பிரதேசத்துல வாழக்கூடிய முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, அவனுக்கு என்ன நடக்குன்றத தகவல் உண்மையில எங்களுக்கு வராது. என்ன சொன்னா இதுதான் யதார்த்தமா இருக்குது. அப்ப நான் ஏன் பார்வையில என்னன்னு சொன்னால், உண்மையில முஸ்லீம்கள் எங்க இருந்தாலும் அந்த சமூக உணர்வு இருக்குது. அதிலேயும் சிரேஷ்டமாக தங்களோடு இருக்கக்கூடிய அந்த சகோதரர் தொடர்பாக அவர்கள் மிக கவலையோடு இருப்பாங்க, முடியுமான பணிகளை செய்வாங்க. சில நேரம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தான் போதுமான எங்களுக்கு தெரிய வரும் தாமதமாக.
ஆமாம் மௌலவி, இதில் இன்னும் ஒரு விடயம் நாங்கள் கவனிக்கத்தக்க கூடியதாக இருக்கின்றது. அதாவது அங்கே படுகொலை செய்யக்கூடிய முஸ்லிம்களை அதாவது ஒரு காட்சி பொருளை புகைப்படம் எடுப்பது போல சுற்றி வளைத்து நின்று, அதாவது கேமரா போட்டோகிராஃபர்களும் ஏனைய பத்திரிகை நிருபர்களும் போட்டோ எடுக்கும், அதாவது புகைப்படம் எடுக்கக்கூடிய நேரத்திலே அவரின் வேதனையே உணராத ஒரு மனிதாபிமான குணம் கூட இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. நிச்சயமாக மதத்தை விட்டு, நிறத்தை விட்டு, மொழியை விட்டு ஒரு மனிதன் என்ற வகையில இன்னொரு மனிதனுடைய துன்பத்தை சகித்துக் கொள்ளக்கூடிய முடியாத அளவுக்கு ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு நாட்டிலே இவ்வாறான ஒரு கொலைகள் நடைபெறுவது என்பது மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். ஆனால் அங்கே பார்க்கலாம், அதாவது ஒரு மேசையின் மேலே வைத்து ஒருத்தரை ஒரு அநியாயம் செய்யும் போது, ஒருத்தரை ஒரு ஒரு சித்திரவதைக்கு உள்ளாக்கும் போது சுற்றி வளைத்து நின்று கொண்டு இராணுவமும் மக்களும் புகைப்படம் எடுப்பதும் அதனை அதாவது அவர்கள் என்ஜாய் பண்ணுவது போன்ற ஒரு புகைப்படங்கள் கூட இங்கே இன்டர்நெட்டில் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையிலே அதாவது அண்மையில் நோபல் பரிசினை வென்ற மியன்மாரின் தலைவர் ஆங் சாங் சூகி அவர்கள், தலைவி அவர்கள் இந்த மியன்மார் முஸ்லிம்களின் விடயத்திலே நான் தலையிட விரும்பவில்லை என்ற ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒரு கூற்றை வெளியிட்டிருக்கிறார்.
தலைவி.
அதே நேரம் ஒவ்வொரு மாதமும், அதாவது ஒவ்வொரு ரமலானிலும் பேரித்தம்பளத்தை அனுப்பணுமா அல்லது முஸ்லிம்களுக்கு அனுப்பணுமா கொடுக்க கொடுக்க சொல்லி போட்டு சத்தம் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கும் சவுதி அரேபியாவின் நிலைமையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது சவுதி அரேபிய அரசாங்கத்துக்கு இவ்வாறான நிகழ்ச்சிகள், இவ்வாறான நடவடிக்கைகள் நிச்சயமாக தெரிய வரத்தான் செய்யும். தெரிய வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை. இந்த சவுதி அரேபியா, பாகிஸ்தான், ஈரான், அவ்வாறே பங்களாதேஷ் கூட, பங்களாதேஷ் ஏற்கனவே நாங்கள் கதைத்து விட்டோம், அவர்கள் அதற்கு மிக மாறாக நிற்கக்கூடியவராக இருக்கின்றார்கள். இவர்கள் ஏன் உலகளாவிய ரீதியில குரல் கொடுப்பதற்கு, அதாவது இந்த மியான்மர் முஸ்லிம்களுக்கு சார்பாக குரல் கொடுத்து அவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை அதாவது ஒரு அமைதியான நிலைமை கொண்டு வருவதற்கு ஏன் அவர்கள் எந்த வகையான ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு முடியாதவர்களாக இருக்கின்றார்கள்?
உண்மையில வந்து இந்த முஸ்லிம் நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்று பார்க்கிற நேரம் அவர்கள் வந்து மேற்கத்திய உலகத்துடைய அடிவரடிகள் அல்லது முகவர்கள், ஏஜென்ட்களாக தான் இருந்து வருகின்றார்கள். எனவே அவர்களிடமிருந்து எதை எதிர்பார்க்கலாம் என்று சொன்னால், மேற்கு எதை விரும்புதோ, எப்ப விரும்புதோ அதை விரும்புவாங்க. அப்ப உண்மையில வந்து மேற்குலகம் இப்ப இன்றைக்கு கரசனை காட்டிக் கொண்டிருக்கிற பகுதி என்னன்னு சொன்னால், உண்மையில வந்து இஸ்ரேலுக்கு ஒரு எல்லையாக இருப்பதுதான் வந்து சிரியா. அந்த எல்லையை வந்து பாதுகாத்து கொடுத்து கொண்டிருந்த கடந்த 40-50 வருடங்களாகவும் அழகாக பாதுகாத்து வந்தது யாருன்னு சொன்னால் பஷார் அல் அசத், ஹாஃபிதுல் அசத், இந்த ரெஜிம் தான், இவர்கள் தான் பாதுகாத்து வந்தாங்க. ஆனால் உம்மாவுடைய, அதாவது முஸ்லிம் சமூகத்துடைய எழுச்சியின் காரணமாக இன்று இந்த அநியாயக்கார அரசர்கள் வெளியே போக வேண்டும், இஸ்லாம் வர வேண்டும் என்று போராடக்கூடிய மனிதர்கள் உருவாயிட்டாங்க. அப்ப இந்த மனிதர்கள் வந்தால் இந்த எல்லை பாதுகாப்பு வழங்கப்பட மாட்டார். முஸ்லிம்கள் நிச்சயமாக ஏற்கனவே அந்த ஹாஃபிதுல் அசதுடைய சமூகம் பாதுகாத்தது மாதிரி இந்த பாதுகாக்க மாட்டார்கள். எனவே மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சவால் என்னன்னு சொன்னால், இஸ்ரேலுக்குரிய இந்த மிகப்பெரிய எல்லையை பாதுகாத்து கொள்றதுக்கான ஒரு இன்னொரு முகவர், அதாவது பஷாருல் அசாத் மாதிரி அந்த ரெஜிம் மாதிரியான ஒரு முகவர் ஒன்றை கண்டு அவங்கள வந்து ஆட்சியில நிலைநாட்டுறதுதான் உண்மையில வந்து நீங்க பார்க்கலும் முழு உலகமுமே கரசனை காட்டி கொண்டிருக்கிறது. அப்ப அதுல சவுதியும் சேரும். எப்படின்னு சொன்னால், கட்டார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் வந்து 8 மாதத்துக்கு முந்தி சொன்னாங்க, அங்க இருக்கக்கூடிய ஃப்ரீ சிரியன் ஆர்மி அதுக்கு நாங்க ஆயுதத்துகளை வழங்குவோம் என்று பகிரங்கமாக சொன்னாங்க. ஆனால் இதுவரை வழங்கப்படல. ஏன்? அவங்க உண்மையில சொன்னாலும் அவங்க நினைச்சாங்க வந்து மேற்கத்திய உலகம் சொல்லும், எனவே நாங்க கொடுப்போம். ஆனா மேற்கத்திய உலகம் சொன்னது கொடுக்க இயலாது. ஏன்? மேற்கத்திய உலகம் எதை சொல்லுதோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. அப்ப இது உண்மையில வந்து பழகி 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 போன விஷயம். இதோட மாத்திரமல்ல, நீங்க பலஸ்தீனை எடுத்து பாருங்க, பார்க்க எத்தனை தடவை காசா முற்றுகையிடப்பட்டுச்சு.
லெபனான் அடிக்கப்பட்டுச்சு. இந்த நேரம் எல்லாம் எந்த செஞ்சாங்க இந்த நாடுகள்? உண்மையில வந்து இவங்களுக்கு இதுல கவலை இல்லை. அவங்களோட ஆட்சியில அவங்க நிக்கணும்ன்றது, அவங்களுடைய எஜமானர்களுக்கு சரியான பதில சரியான டைம்ல கொடுத்து கொண்டிருக்கணும்ன்றதுதான். எனவே நான் நினைக்கிறேன் வந்து சமூகம் பல பாடங்களை படிச்சு கொண்டு வருது, பல பெருமதியான விடயங்களை கொடுத்து. அப்ப அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். இந்த மியன்மாரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அந்த தியாகத்தை கொடுத்து உண்மையில இந்த பாடத்தை நாங்க படிக்க வேண்டியிருக்கு.
ஆமாம் ஷேக் இஸ்மாயில் நலமி அவர்களே, இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டு போனால் இன்னும் பல மணித்தியாலங்கள் பேசிக்கொள்ளலாம். எமது 3 அதிதிகள் கலந்திருக்கின்ற வந்து எமது நிலையத்துக்கு வந்திருக்கின்றார்கள். அதில் 2 அதிதிகள் மட்டுமே பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. அதற்குரிய காரணம் எமது நிகழ்ச்சி நிரலில் ஏற்பட்ட தடங்கள். புதிதாக ரமதானுக்குரிய நிகழ்ச்சி நிரல்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இது அடுத்த வாரத்திலிருந்து எமக்கு அளிக்கப்படும் நேரம் ஞாயிற்றுக்கிழமை 1 மணியிலிருந்து 3 மணியாக இருக்கும். இந்த தடங்களுக்காக அடுத்த நிகழ்ச்சியை செய்யக்கூடிய அடுத்தவர்கள் எமது அடுத்த அறையில் காத்து கொண்டிருப்பதால் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக இருக்கின்றோம். எமது அழைப்பை ஏற்று ஸ்லாவ் ரேடியோவிலிருந்து அந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு மிகவும் வேகமாக எம்போவில் பறந்து வந்த எமது அதிதிகளுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் முகமது இல்ஹாம் முகமது முனவர், எமது அதிதி அஷேக் இஸ்மாயில் நலிமி மற்றும் சகோதரர் அஜித் இக்பால் மற்றும் சனா காதர், மன்னிக்க வேண்டும் சனா கைருதீன் சார்பாக உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் முகமது இல்ஹாம்.
முகமது இஸ்மத் பாபா முஹைதீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.